siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரவியை பார்க்கறதுக்காகவும் ரவியை தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டோட பார்ட்னர் ஆக்கிறதுக்காகவும் வீடு தேடி வந்த நீத்துவை பார்த்த சந்தோஷத்தில் இருக்க விஜயா நினைக்கிறாங்க, மனோஜும் இந்த ரோகிணி கூட சந்தோஷமாக வாழாமல் இருக்கான், மனோஜுக்கும் இந்த நீத்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறாங்க. உடனே மனோஜ் விஜயா கிட்ட, என்னம்மா இது, இந்த ரவி வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீத்து இவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. அவங்க அப்பா மூலமாக நாளைக்கே இருபது கோடி ரூபா கேட்டால் கிடச்சிரும்னு சொல்கிறாங்களே, ரொம்ப பெரிய பணக்காரங்க போலல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மனோஜ், வெளியூரில் நம்ம ஊர்லன்னு அங்கங்கே அவங்களுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால ஸ்ருதியை விட இந்த நீத்து தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு போல. இந்த நீத்துவை மட்டும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்ல, அது எப்படிம்மா முடியும்? எனக்கு ரவிக்கு முத்துக்குன்னு எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சே, நீத்துவை வேற யாருக்குமா கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு கேட்க, வேற யாருக்கு, உனக்கு தான். அந்த ரோகிணி உன் கூட வாழ தகுதி இல்லாதவ, ஆனால் நீத்துவை நீ கல்யாணம் பண்ண நீயும் பணக்காரன் ஆயிருவ. சாதாரண வேலை பார்க்குற ரவியவே பார்ட்னர் ஆக்குன நீத்து உன்னை சும்மா விட்டுருவாளா? நிறைய கோடி ரூபாய்க்கு நீ தான் வந் எல்லா சொத்துக்கும் சொத்தும் உனக்கு தானே கிடைக்கும், நீத்துவை நீ கல்யாணம் பண்ண நான் திட்டம் போடுறது உனக்கு புரியுதான்னு கேட்கும்போது, என்னம்மா நீங்கள் இதெல்லாம் நம்மளால் நினைக்க மட்டும்தான் முடியும், உங்களால் நடத்தி வைக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக மனோஜ் கடைக்கு கிளம்பி போகிறாரு. நீத்துவை பார்த்ததுலேருந்தே விஜயா முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். ரோகிணியை பார்க்கும் போதெல்லாம் விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. என்னை அடி ஏமாத்தின, இந்த வீட்டுக்கு நீத்துவை மருமகளாக கூட்டிகிட்டு வந்து உன்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறேன்னு பாரு, பொய் சொல்லி ஏமாத்துற நீ என் பையன் மனோஜுக்கு மனைவியா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பார்வதி ஃபோன் பண்ண உடனே பார்வதியை பார்க்க விஜயாவும் கிளம்பி போக, விஜயா என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்வதி கவனிச்சுட்டு, என்ன விஜயா வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனையோட வருவ, ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை பார்வதி, நம்ம ரவி இருக்கான்ல, அவன் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீத்துவை கூட நீ பார்த்துருக்கிறியே, அதான் அவங்க ரெஸ்டாரண்ட்டில் ஏற்கனவே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வந்தப்ப நம்ம எல்லாரும் போய் அங்கே கலந்துக்கிட்டோம்ல, அந்த நீத்து வீடு தேடி வந்து ரவியோட திறமையவும் புத்திசாலித்தனத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இப்போ புதுசாக ஆரம்பிக்க போகிற ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவியை பார்ட்னர் ஆக்கியிருக்கா. அந்த நீத்து ரொம்ப நல்ல பொண்ணு, பெரியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறா தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் வீடு தேடி வந்து ரவிக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கூட கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பணம் எங்கேருந்து வரும்னு கேட்டால், என் அப்பா நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்காங்க, நாளைக்கு கூட நான் பணத்தை கேட்டால் உடனே இருபது கோடி ரூபா தந்துடுவாங்கன்னு சொன்னம்போது தான் உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணுன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் நடித்து ஏமாத்திட்டு இருந்த ரோகிணியை தானே நம்பிட்டு இருந்தேன். அதனால் இந்த ரவி ரெஸ்டாரண்ட் ஓனர் நீத்துவை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா. ரவிக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. வரக்கூடிய லாபத்திலிருந்து இனி ரவிக்கு ஒரு பெரிய பணம் வரப்போகுது தெரியுமா. ரவியும் இனி நினைக்கிறத விட நிறைய சம்பாதிக்க போகிறான் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குடனே இங்கே பார்வதியும், கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் உன் மருமக ஸ்ருதி ரவிக்காக பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறதா சொன்னியேன்னு கேட்கும்போது, என்ன அந்த நீத்துவை விட இந்த ஸ்ருதி கொஞ்சம் பணத்தில் வசதியிலே கம்மி தான். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஸ்ருதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய பொறுப்பு பார்ட்னர்ஷிப்பும் வந்து நம்ம ரவிக்கு கிடைச்சதை நினச்சி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நீ சந்தோஷப்பட என்ன இருக்குது? ரவி தானே சந்தோஷப்படணும். என்னதான் உன் பையனாக இருந்தாலும் நீ ரவிக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட நீத்துக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க விஜயா கிட்ட பார்வதி. உடனே விஜயாவும் அப்புறம் என்ன, என் சந்தோஷத்துக்கு காரணமே அந்த நீத்து தான். ஏன் சொல்கிறேன்னா மனோஜும் ரோகிணியும் பிரிஞ்சு தான் இருக்காங்க, பெருசாக பேசிக்கிறதும் இல்லை. என் பையன் மனோஜ் என் பேச்சை கேட்டு ரோகிணியை கண்டுக்கிறது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது மனோஜோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நீத்து மாதிரி ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு வையேன், என் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முதல்ல ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு தான் திட்டம் போடுறதுக்காகவும் உன்கிட்ட யோசனை கேட்கறதுக்காகவும் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதி, என்ன விஜயா இப்படி பேசிகிட்டு இருக்க? ஓ மருமக ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போறியா? அப்படி செஞ்சேன்னு வையி, இங்கே மனோஜோட மனைவி இருக்கும்போதே மாமியார் பிரச்சனை செஞ்சு இப்படி இன்னொரு கல்யாண ஏற்பாடு செய்கிறான்னு ரோகிணி மட்டும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்புறம் நீ வெளியில் வரவே முடியாது, உள்ளேயே தான் இருக்கணும். உன் பையன் மனோஜோட வாழ்க்கையில் நீ செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையாலையும் நீ தலை குனிஞ்சு தான் நிற்கணும். ரோகிணியை பற்றி சாதாரணமாக நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, இனி ரோகிணியை பற்றி யோசிக்கவோ நினைக்கவோ ஒன்றும் இல்லை. குடும்பத்தை ஏமாத்தின ரோகிணி எனக்கு மருமகளாக இருக்க தகுதியும் இல்லை, இங்கே மனோஜுக்கு மனைவியாக இருக்க உரிமையும் இல்லை அவளுக்கு. மனோஜ் மூலமாக ரோகிணிக்கு டிவோர்ஸ் கொடுத்தாச்சுன்னா அவள் வீட்டை விட்டு வெளியில தானே போயாகணும். அவள் ஏமாத்துனது பொய் சொன்னதுன்னு எல்லாத்த வச்சும் சீக்கிரமாக அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு என் பையன் மனோஜுக்கு இந்த நீத்துவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். இதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்ல, வேண்டாம் விஜயா, நீ செய்கிறது ரொம்ப தப்பு. என்னதான் ரோகிணி பொய் சொல்லியிருந்தாலும் மனோஜ் கூட வாழணும்னு ஆசைப்படுறாள், செய்யாத தப்பெல்லாம் சொல்லி டிவோர்ஸ் கொடுக்கறதெல்லாம் சரியா? நீ பணக்கார வீட்டு பொண்ணு, இங்கே ம உனக்கு மருமகளாக வரணும், மனோஜுக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறதெல்லாம் சரி. ஆனால் இப்படி நீ நினச்சி ஏதாவது ஒன்று செய்ய நீ தானே ஏமாந்து போய் நிற்கிற. இனியாவது பொறுமையாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. பார்வதியோட வீட்டில் இருக்கிற விஜயா சந்தோஷமாக, இங்கே எனக்கு மருமகளாக வர தகுதி அந்த நீத்துவுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா உண்மையான பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, ஒரு நாளையிலேயே கோடிக்கணக்கான பணத்தை அவங்க அப்பா தர தயாராக இருக்காருன்னா கண்டிப்பாக உண்மையான பணக்காரங்க தானே. அதனால் எப்படியாவது நீத்துவை நம்ம வீட்டு மருமகளாக்கணும் அப்படின்ற ஆசையில் இங்கே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெருசாக திட்டம் போடுறாங்க. அதை பற்றி யோசிக்கிறாங்க விஜயா. மீனா சீதாவை பார்க்க போனதால் சீதா அழுதுட்டு இருக்கிறதுனால ஆறுதலாக பேசுகிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எப்பயும் போல இரு, நீ வேலைக்கு கிளம்பு, நல்லா சாப்பிடு, நீ ஆரோக்கியமாக இருந்தாதான் வர பிரச்சனையை சமாளிக்க முடியும். உன் மாமாவோட மனசை நான் மாத்துறேன், நீ கவலைப்படாமல் இருன்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே அருணோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏமா மீனா, உன் மாப்பிள்ளை முத்து மட்டும் மனசு மாறிட்டாருன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும். என் வீட்டு மருமகனா அது உங்கள் தங்கச்சி சீதா தான். இங்கே சீதாவோட ஞாபகத்தில் இங்கே வேலைக்கு கூட போகாமல் அருணும் இதே நிலமையில சாப்பிடாம தான் இருக்கான். இப்படி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது தான் உங்கள் அம்மாவோட ஆசையா என்ன?
தன்னுடைய பொண்ணு நல்ல ஒரு ஆளை விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சா நாமளாக பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லதே தவிர்த்து இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு உன் வீட்டுக்காரருக்காக கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு ஒவ்வொருத்தரும் மன வேதனையில் இருக்கிறது சரியில்லைம்மா. நான் என் பையனுக்காக மட்டும் பேச வரல, என் வீட்டுக்கு மருமகளாக வரணுன்ற ஆசையில் சீதாவுக்காகவும் தான் பேச வந்துட்டுருக்கேன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அருணோட அம்மா. உடனே மீனா சொல்கிறாங்க, எவ்வளவோ நான் சொல்லி புரிய வச்சுட்டேன், உங்கள் பையன் அருண் மேலே இருக்கிற கோவம் என் வீட்டுக்காரருக்கு குறைய மாட்டேங்குது. ஏன்னா அருணும் செய்கிற பொறுப்பான வேலையை பெருசாக எடுத்துக்காம அவரும் எங்களை ஏமாத்திருக்காரு, அங்கே பொய் சொல்லியிருக்காரே, அந்த ஒரு கோவத்தில் தான் இருக்காரு. எங்கள் மேலே உள்ள கோவத்தில் என் வீட்டுக்காரரோட காரை ஏமாற்றி அதில் பிரேக் இல்லைன்ற உண்மையை மறைக்காமல் இருந்திருந்தா இப்படி பிரச்சனை வந்திருக்காதே. பார்க்குற இடத்துலலாம் அருண் பிரச்சனை செய்ய இங்கே என் வீட்டுக்காரரும் சீதாவுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்குறேன்னு அங்கே இங்கன்னு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காரு. இதில் நான் என்னங்க செய்கிறது? இங்கே சீதாவோட கல்யாணத்தை பற்றியும் அருணை பற்றியும் பேசினாலே வீட்டில் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் அவ்வளோ பிரச்சனை வருது. என்னால் சமாளிக்க முடியல. ஒரு பக்கம் என் வீட்டில் உள்ளவங்க, இன்னொரு பக்கம் என் மாமியார் வீட்டில் உள்ளவங்கன்னு இவங்களை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்குது தெரியுமா? ஆனாலும் கவலைப்படாதீங்க, என் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் ஆசைப்பட்ட அருணையே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், சீக்கிரமாக நம்ம நினைக்கிறதும் நடக்கும் அப்படின்னு சொல்ல அருணோட அம்மா சீதா கிட்ட சொல்கிறாங்க, நீ என்னை பார்க்க பிடிக்காம இல்லைம்மா, என்னை பார்த்தா நீ ரொம்ப மனசு வேதனைப்படுவேன்னு தான் நீ அந்த ரூம்லேயே இருக்க. உனக்கு என்னைக்கா இருந்தாலும் அருண் தான் மாப்பிள்ளை, நீ தான் என் வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே மீனா கிட்ட பேசிட்டு சந்திராவோட வீட்டில இருந்து அருணோட அம்மா கிளம்பி போகிறாங்க. இங்கே அருண் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்த உடனே, அம்மா சீதாவை பார்த்தீங்களா? நான் ஃபோன் பண்ணால் கூட எடுத்து பேச மாட்டேங்கிறாமா. அது மட்டும் இல்லை, நேரில் பார்க்க போனாலும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறா. வீடு தேடி வந்து நான் உங்களை விரும்பினதெல்லாம் பொய் தான், இனி உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உங்கள் வாழ்க்கையை பார்த்துருங்க பார்த்துக்கோங்க, நான் உங்களை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு போனதுலேருந்து சீதா ஞாபகமாகவே இருக்குது. சீதா வீட்டில் ஏதாவது நல்ல விதமாக பேசுனாங்களாமா கல்யாணத்தை பற்றின்னு கேட்க உடனே அருணோட அம்மா சொல்கிறாங்க, என்னன்னு சொல்ல அருண், அந்த முத்து எடுக்கிற முடிவு தான் சரின்னு சீதாவோட அம்மா நினைக்கிறாங்க. மீனாவாலையும் எதுவும் செய்ய முடியல போல. என்னைக்கு முத்துவா மனசு மாறுறாரோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நீயும் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும். அவங்க பேசுறதுலேருந்து எனக்கு இது மட்டும்தான் புரிஞ்சுது, நீ கவலைப்படாமல் இரு அருண், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே சீதாவை நினச்சி கண் கலங்கி நிற்கிற அருண் யோசிக்கிறாரு, நாம ஏன் பேசாமல் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு முத்துவை பார்த்து பேசக்கூடாது, நாம் செஞ்சது தப்புன்னு முத்து நினைக்கிறாரு. நம்ம மேலே உள்ள கோவத்தில் சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, எனக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சா சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு நினைக்கிற முத்துவுக்கு எப்படியாவது ஏன் புரிய வைக்கக்கூடாது? இத்தனை நாள் முத்து மேலே நான் கோவமாக தான் இருந்தேன், அவர் நல்லவரே இல்லைன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ ஏன் கல்யாணம் நடக்கணும்னா வேற வழி இல்லை, முத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டாவது என் கல்யாணத்தை நான் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு இங்கே வந்து அருண். அருணோட அம்மா இப்படி பேசிட்டு போனதால சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த முத்துக்கிட்ட சீதா கல்யாணத்தை பற்றி மீனா பேச மீனாவுக்கும் முத்துவுக்கும் பெரிய பிரச்சனையாயிருது. உடனே மீனாவும் எவ்வளவோ சொல்கிறாங்க. முத்து இருந்த கோவத்தில் மீனாவை திட்டிட்டு, நீ இனி என் முகத்தில் முழிக்காத, என்கிட்ட பேசாத மீனான்னு சொல்லிட்டு கோவமாக வெளியில் கிளம்பி போகிறாரு. வெளியில் போன முத்துவும், மீனா ஏன் இப்படி செய்கிறா? சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்ல, சீதா எனக்கும் தங்கச்சி மாதிரி தானே, அவளுக்கு தான் நான் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணுன்னு அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கேனே, அப்புறம் எதுக்கு அந்த அருணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மீனா நினைக்கிறான்னு தெரியலன்னு கோவத்தில் கார் எடுத்துகிட்டு போகிறாரு. மீனா பேசின ஞாபகத்திலேயே சரியாக காரை ஓட்டாமல் அந்த ஒரு குழப்பத்தில் இருந்த முத்துவும் ஒரு மரத்தில் காரை அங்கே நிப்பாட்டுற மாதிரி போன உடனே அவர் அப்படியே காரில் மயங்கிடுறாரு. அந்த சமயம் அருணோட அருண் வந்து அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு முத்துவை பார்க்க போகலான்னு முத்து கார் செட்டுக்கு கிளம்பி போக, இங்கே முத்துவோட கார் ஒரு மரம் பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு, இது முத்துவோட காராச்சே, அந்த முத்து டிரைவர் முத்து இங்கே என்ன செய்கிறாரு அப்படின்னு அங்கே அருணோட ஃப்ரெண்டு கேட்ட உடனே அருணும், இங்கே பெரிய பிரச்சனையாயிடுச்சு போல், இவன் மறுபடியும் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கானான்னு தெரியலையே அப்படின்னு அருண் வந்து முத்துவை நல்லபடியாக காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்க்குறாரு. ரொம்ப குழப்பத்தில் இருந்த முத்து என்ன நடந்ததுன்னு தெரியாமல் மயங்கினதால டாக்டரும் முத்துவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. சரியான நேரத்துக்கு இவரை கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க, இல்லைனா இவரோட தலையில் ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும்னு அருண் கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே அருணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இவரை நீங்கள் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை முதல்ல சீதாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். சீதாவோட மாமா முத்து ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு தெரிஞ்சாதானே அவங்க எல்லாரும் இங்கே வருவாங்க அப்படின்னு அருண் ரொம்ப பதட்டமாக அங்கே சீதாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் சீதா அருண் தாங்கிட்ட பேச தான் ஃபோன் பண்ணுறாரு. அம்மா மாமான்னு யாருமே நான் அருண்கிட்ட பேசுகிறத விரும்பலை, அப்புறம் எதுக்கு நான் பேசணும்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்காமையே இருந்துடுறாங்க. வேற வழி இல்லாமல் அருண் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, இவ்வளோ பிரச்சனையாயிருச்சு, உங்கள் வீட்டுக்காரர் முத்துவை நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன், இப்போ நல்லா தான் இருக்காரு, ஆனால் கண் முழிக்கல, கொஞ்சம் மயக்கமாக இருக்காரு போல, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு அருண் சொல்லும்போது மீனா கண் கலங்கிக்கிட்டே ரொம்ப நன்றிங்க, நீங்கள் இப்படி என் வீட்டுக்காரருக்கு உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி போகிறாங்க அழுதுகிட்டே. அருண் சொன்ன அதே ஹாஸ்பிட்டலுக்கு சத்யாவையும் கூப்பிட்டுட்டு மீனா அழுதுகிட்டே போக அங்கே அருண் மூலமாக முத்து நல்லபடியாக இருக்காருன்னு டாக்டர் சொல்கிறாங்க. நல்ல வேளை இந்த தம்பி வரப்போய் தான் இப்போ உங்கள் வீட்டுக்காரர் கண் முழிச்சிருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருந்துட்டு நாளைக்கு இவரை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து ரொம்ப அழுகுறாங்க. நல்ல வேளை அருண் வந்ததுனால தான் உன் மாமா இப்போ நல்லா இருக்காரு சத்யா அப்படின்னு சொல்ல, அக்கா இவரை தனக்கா சீதாவும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா, இப்பயாவது அருண் நல்லது செய்கிறாருன்னு மாமா புரிஞ்சுப்பாரா? அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை தப்பாக நினச்சா எப்போ பார்த்தாலும் தப்பானவங்க மாதிரி தான்க்கா தோணும். ஆனால் பாத்தியா மாமாவுக்கும் இந்த அருணுக்கும் கொஞ்சம் கூட ஆகாது, பிடிக்காது. ஆனால் மாமாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே யார் என்னன்னு கூட கேட்காம தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து உதவி செஞ்சுருக்காரே, இந்த அருண் தான் நல்லவர் தானக்கா. இப் இனியாவது மாமா அருணை புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு இங்கே சீதாவோட கல்யாணத்தை பற்றி இங்கே மீனா கிட்ட சத்யா பேசுகிறாரு. முத்துவும் இங்கே மெதுவாக கண் முழிச்சு பார்க்க மீனா பக்கத்தில் நின்று அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண், அருணோட ஃப்ரெண்டு சத்யான்னு எல்லாரும் நிற்க முத்துவுக்கு ஒன்றும் புரியல. மீனா, எனக்கு என்னாச்சு மீனா, யாரை நீங்கள் கூப்பிட்டு வந்தது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம், நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. அதான் சீதா கல்யாணத்தை பற்றி பேசின உடனே கோவத்தில் நீங்கள் பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல, என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அருண் மட்டும் சரியான நேரத்தில் வரலன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு டாக்டர் சொன்னாங்க. நல்லா இருக்கீங்க, கண் முழிச்சு என்கிட்ட பேசுகிறீங்கன்னா அதுக்கு காரணம் அருண். அருண் தப்பானவர்னு நாம் நினச்சி என்னங்க பிரயோஜனம்? உங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சு உங்களை காப்பாற்றிருக்காரு. இப்படிப்பட்ட அருணையாங்க சீதாக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டான்னு ரொம்ப அடம்பிடிச்சு பிரச்சனை செய்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே முத்து கண் கலங்கி மெதுவாக அருணை பார்க்க அருண் சொல்கிறாரு, முத்து உங்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேர் வாங்கணும், சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கல முத்து. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் துணையாக இருப்பேன். நீங்கள் தப்பு செஞ்சதுனால தான் உங்கள் மேலே கொஞ்சம் கோபத்தில் இருந்தேன், மற்றபடி உங்கள் மேலே எனக்கு பெரிய எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை மன்னிச்சிருங்க முத்து. நான் உங்கள் காரை அங்கே எடுத்துகிட்டு போய் அதில் பிரேக் இல்லாத உண்மையை சொல்லாமல் மறைச்சது என் பெரிய தப்பு. அந்த ஒரே ஒரு பொய் சொல்ல போய் தானே இன்னும் என்னை தப்பானவனே நினச்சிட்ருக்கீங்க. நான் செஞ்ச தப்புக்கு உங்கள் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேன். சீதாவை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நான் ரொம்ப நல்லவன் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சீதா என் சீதாவுக்கு என்னால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் வராது முத்து. இப்போ நான் உங்களை காப்பாற்றுனதுக்காக சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லலை. உண்மையாகவே என் குணம் இப்படி தான், மற்றவங்களுக்கு நான் உதவி செய்வேன். என்ன நீங்கள் பார்த்தப்ப நான் வந்து தப்பானவனாக தெரிஞ்சிருக்கேன். மற்றபடி எனக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே முத்து. என்னை மன்னிச்சிருங்களேன். இந்த கல்யாணத்தை நீங்களே முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு நான் ஆசைப்படுற முத்துன்னு கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பும் கேட்டு உதவியும் செஞ்சு இங்கே முத்து முன்னாடி இப்படி அருண் பேசிகிட்ருக்க முத்து என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் மீனாவையே பார்க்குறாரு. உடனே சத்யா, மாமா நான் சின்ன பையன்தான், இப்போ தான் என் படிப்பை முடிச்சிருக்கேன், பெருசாக வேலைக்கு கூட போகலை. நான்லாம் இப்படி பேசுகிறேனேன்னு நினைக்காதீங்க முத்து மாமா. சீதாக்கா ரொம்ப நல்லவ. இத்தனை நாள் அவள் எந்த ஒரு பெரிய சந்தோஷத்தையும் அவள் அனுபவிக்கலை. குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. இப்போ அவள் விரும்புறது இந்த அருணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரே ஒரு விஷயத்தை தான். நீங்கள் முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சா சீதா என்றைக்குமே உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கையாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாள். நீங்கள் சரின்னு சொல்லணுன்றதுக்காக தான் சீதா இப்போ வரைக்கும் அருண்கிட்ட பேசாமல் அருண் ஃபோன் பண்ணால் கூட கண்டுக்காமல் இருக்கா. அருணோட அம்மாவும் வீடு தேடி வந்து பேசினாங்க. சீதா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், முத்து மாமா சரின்னு சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு. உங்கள் மேலே உள்ள மதிப்புலையும் மரியாதையிலும் இப்படி ஒரு முடிவெடுக்க நீங்கள் ரொம்ப நல்லவர் மாமா. இப்போ அருணோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. நீங்கள் பார்க்கும்போது ஏதோ தெரியாமல் உங்களுக்கும் அருணுக்கும் இப்படி ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அதை மறந்து எங்கள் அக்காவோட வாழ்க்கையில் நீங்கள் நல்லது செய்யணும் மாமா. எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மூத்த மகனாக இருந்து எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க.
உங்களால் தான் நாங்கள் எல்லாரும் இத்தனை நாள் சந்தோஷமாக இருந்தோம். இனியும் நீங்கள் தான் மாமா எங்களை சந்தோஷப்படுத்தணும். இப்படி ஒரு முடிவை மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும் அப்படின்னு சத்யா சொல்ல உடனே மீனாவும் புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு மேலே நான் அருணை பற்றி பேச ஒன்றுமே இல்லை. அருணே மன்னிப்பு கேட்டுட்டாரு. அருணோட நல்ல குணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மேலே உள்ள கோவத்தில் உங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சு உங்களை விட்டுட்டு போகாமல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காரே, இதை விட அருணோட நல்ல குணத்தை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு வேறு ஏதாவது வேணுமா என்ன அப்படின்னு மீனா கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, கொஞ்சம் எனக்கு நேரம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடியுது. மீனாவும் நல்லபடியாக முத்துவை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. வீட்டில் அண்ணாமலை இங்கே ரவின்னு எல்லாரும் முத்துக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் மீனா நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் பையனுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்த உடனே இங்கே சீதா விரும்பின அந்த அருண் தான் வந்து காப்பாற்றி இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்துருக்காரு. இப்போ கூட உங்கள் பையன் நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணம் அருண் தான் அப்படின்னு சொல்ல மெதுவாக முத்து கண் கலங்கிக்கிட்டே மீனாவை பார்க்கும்போது இங்கே முத்து சொல்கிறாங்க, சரி மீனா, இனி நான் அடம்பிடிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எல்லாரும் அந்த அருண் பக்கம் இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு எனக்கே தெரியாமல் அந்த அருண் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக இப்படி உதவி செஞ்ச அந்த அருண் நல்லவராக இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் தான் இத்தனை நாள் புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பேன் போல். பேசாமல் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாண ஏற்பாடை செய்ய நான் ஒத்துக்கிறேன். முதல்ல சீதாவுக்கு ஃபோன் பண்ணி இதை சொல்லு. அருணோட வீட்லேயும் நீங்கள் தான் பேசணும். கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு அருண் மன்னிப்பெல்லாம் கேட்டு தனக்கு உதவி செஞ்சதால் மனசு மாறுறாரு முத்து. உடனே மீனாவும் சீதாவுக்கு ஃபோன் பண்ண அழுதுகிட்டே சீதா ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அக்கா, மாமா நல்லா இருக்காருல்ல? மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? நல்ல வேலை அருண் வந்ததுனால மாமா இப்போ நல்லா இருக்காருன்னு இங்கே சத்யா வீட்டுக்கு வந்து சொன்னான். அக்கா, மாமா என்னக்கா சொன்னாருன்னு கேட்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்னு நான் சொன்னேன்ல, உனக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்க உன் மாமா ஒத்துக்கிட்டாரு. இனி அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக போகலாம், அழுதுகிட்டே இருக்க வேண்டாம். நீ எப்பயும் போல் சந்தோஷமா இரு. நாளைக்கு நான் உன் மாமாவை கூப்பிட்டு வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க சீதாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். இத்தனை நாள் அருணை நினச்சி அழுதுட்டு இருந்தேன். இனி என் வாழ்க்கையில் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறேன். மாமா அக்கான்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து எனக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இப்படி ஒரு நாள் வராதான்னு இத்தனை நாள் நான் யோசனை பண்ணி அழுதுட்டு இருந்தேனே அப்படின்ற மாதிரி யோசிக்க முத்து மனசு மாறிட்டாரு. சீதாவோட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாருன்னு தெரிஞ்சு சந்திரா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்படி நடக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன், மாப்பிள்ளை மனசும் மாறிடுச்சு. இப்போ மாப்பிள்ளையால தான் இந்த கல்யாணமே நடக்க போகுது அப்படின்னு சந்திரா நினைக்கிறாங்க. மீனா இங்கே அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர்னு என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கிட்டாரு. சொல்லப்போனால் என் வாழ்க்கையில் என் வீட்டுக்காரரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவரை காப்பாற்றி பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க.
நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்கள் உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சீதாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் முடிவெடுத்துட்டோம். ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்கள் அம்மாவையும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. நாம் பேசிட்டு கல்யாணம் ஏற்பாடாக செய்யலாம். அருண், நீங்கள் தேடி வந்து உதவி செஞ்சு என் வீட்டுக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டதால் இங்கே என் வீட்டுக்காரர் முத்து மனசு மாறிட்டாரு. முன்னாடி நின்று உங்களுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதா சொல்லியிருக்காரு. இதை விட வேற சந்தோஷமே எனக்கு இல்லை. ஏன்னா என் தங்கச்சி ஆசைப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு மீனா சொன்ன உடனே இங்கே அருண் கண் கலங்கிக்கிட்டே, நான் சொன்ன பொய்யால எனக்கு சீதா கிடைக்க மாட்டாலும் நினச்சேன். ஆனால் இப்போ நான் முத்துவுக்கு உதவி செஞ்சதுனால தான், நல்லது செஞ்சதுனால தான் என் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்குது. இனி நான் பொய் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன், என் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு அருண் ரொம்ப சந்தோஷமாக மீனா கிட்ட பேச, சீதாவுக்கும் அருணுக்கும் சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு மீனாவும் முத்துவும் ஆசைப்படுறாங்க. பரவாயில்ல, என் பையன் முத்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி மனசு மாறி சீதா அருணை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சது கேட்டாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மீனா, இப்படி முத்து மனசு மாறினதுக்கு காரணமே நீதாம்மா. உன் நல்ல மனசால தான் உன் குடும்பத்தில் எல்லாம் நல்லதாக நடக்குது. சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யுங்க, நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு முத்து மனசு மாறினதாலையும் இங்கே சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு நடக்க போகுதுன்றதுனாலையும் அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. முத்துவும் மீனாவும் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க. இங்கே சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க.